நம்ம இங்கே வந்திருக்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா Mylapore fine arts club. இங்கே உள்ளே வந்தோடனேயே குழந்தைகளுக்கு தேவையான, லேடிஸ்களுக்கு தேவையான கிளிப்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. ஆப்பம், பால், எள்ளு பொடி சேவை, அரிசி உப்புமா, கொழுக்கட்டை, காரப்பணியாரம், பூஸ்ட் போலியா. ஆனால் இது என்ன பொடி தோசையா என்ன தோசை? மிளகா பஜ்ஜி இருக்குது, வாழைக்காய் பஜ்ஜி இருக்குது, போண்டா இருக்குது. நம்ம வந்து என்னென்னா வாழைப்பூ வடை, வாழைக்காய் பஜ்ஜி, மிளகாய் பஜ்ஜி. நம்ம வாழைக்காய் பஜ்ஜி ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுவோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அபிமானி Sudha. Welcome back to my channel Pebbles Vlogs. நம்ம இங்கே வந்திருக்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா Mylapore fine arts club. இங்கே வந்து என்ன ஏபிசி கேட்டர்ஸ் வந்து சூப்பரான பிரமாதமான டிஃபன் ஐட்டம்ஸ், அதாவது அம்முனி கொழுக்கட்டை, கொழுக்கட்டை, இடியாப்பம், அடை, அவியல், போண்டா, பஜ்ஜி. பஜ்ஜிலே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ், வாழைப்பூ வடை இருக்குது, போலி இருக்குது, ஸ்வீட்டுன்னு பார்த்தீங்கன்னா மால்புவா இருக்குது. அது இல்லாமல் ஹல்வா டைப்லேயே நிறையா கொடுத்துருக்குறாங்க. இங்கே வந்து சேவை இருக்குது. சேவையிலே ரெண்டு டைப் இருக்குது, எள் சேவை, இன்னொன்று கருவேப்பிலை பொடி சேவை. இந்த மாதிரி ஐட்டம் சொல்லிகிட்டே போகலாம். இன்னொன்று என்னென்னா ஸ்பெஷல் ஐட்டம்னு பார்த்தீங்கன்னா மோர்களி, புளிகோஸ். இந்த காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கு. இதுக்கு இன்றைக்கி காம்பினேஷனில் பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி, வேர்க்கடலை சட்னி, இந்த ரெண்டுமே கொடுக்குறாங்க. அது வந்து மசால் தோசை எல்லாத்துக்குமே இதே காம்பினேஷன், கூட சாம்பார். சப்பாத்திக்கு வந்து குருமாவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, எல்லாருமே சொல்லிட்டாங்க. நம்ம வந்து என்னென்னா என்னென்ன ஐட்டம்ஸ்ங்கிறது பார்த்துட்டோம். இப்போ வந்து என்னென்ன டேஸ்ட்டும் பண்ணி பார்க்கலாம் வாங்க. இங்கே உள்ளே வந்தோடனேயே குழந்தைகளுக்கு தேவையான, லேடிஸ்களுக்கு தேவையான கிளிப்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. அதே மாதிரி நம்ம சாம்பிராணி வச்சுக்கிறதுக்கு, அதே மாதிரி ஊதுபத்தி எல்லாமே இங்கே வந்து சேல்ஸ்க்கு இருக்குது. Mylapore fine arts கிளப்பில் பார்த்தீங்கன்னா இசை நிகழ்ச்சி வந்து நடந்துட்டுருக்கு. இப்போ தான் ஜஸ்ட்டு முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாத்துக்குமே என்னென்னா சாப்பிட்ணுங்கிற கிரேவிங் இருக்கும். அதாவது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா நிறைய ஐட்டம் இருக்குது. ஸ்நாக்ஸுக்கு வந்து அம்மனி கொழுக்கட்டை, கொழுக்கட்டை, மோர்களி, இது கூட என்னென்னா புளிக்கறியும் கொடுக்குறாங்க. இப்போ நைட் டின்னர் பார்த்தீங்கன்னா ரவா தோசை, மசால் தோசை, சப்பாத்தி, பன் பரோட்டா. இதுக்கு வந்து என்னென்னா வெஜிடபிள் குருமா. சேவையில் ரெண்டு டைப் தராங்க, எள்ளு சேவை, இன்னொன்று என்ன கருவேப்பிலை பொடி சேவை தராங்க. அப்புறம் அரிசி உப்புமா. இது எல்லாமே கொஞ்சம் நல்லா ஸ்பெஷலாக செஞ்சுருக்காங்க, ரொம்பவும் நல்லா இருக்குது. ஈவினிங் வந்து என்னென்னா ஆல்மோஸ்ட் பஜ்ஜி போண்டாலாம் வந்து முடிய போகுது. இப்போ 6:30க்கு அப்புறம் அவங்க கொடுக்குறது எல்லாமே டின்னர் தான். பொடி தோசை, அதே மாதிரி என்னென்னா பணியாரம் வந்து சுட சுட சுட்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இடியாப்பம், குருமா, இது கூட என்னென்னா தேங்காய் பால். இன்னொன்று ஸ்பெஷலாக என்னென்னா ஆப்பம் வந்து ரெடி பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. யார் கேட்குறாங்களோ ஆர்டர் கொடுக்குறாங்களோ உடனே சுட்டு ஒன்று ஒன்றா தான் கொடுத்துட்டுருக்குறாங்க. அது வந்து என்னென்னா சூடாக சாப்பிட்றப்ப அவங்க ரொம்ப நல்லா இருக்குன்னு கமெண்ட்ஸும் சொல்லியிருக்காங்க. இப்போ இசை நிகழ்ச்சி முடிஞ்சதுனால எல்லாருமே வந்து என்னென்னா சாப்பிட போயிட்டு இருக்கிறாங்க. பார்த்தீங்கனாலே தெரியும், இப்போ தான் வந்து க்ரௌடு போயிட்டு இருக்குது. இவங்களும் என்னென்ன சாப்பிட்றாங்க, ரிவ்யூ என்ன தராங்கிறதையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார், ஃபுட் எப்படி சார் இருக்குது? நீங்கள் இது ஃபஸ்ட் டைமுங்களா இல்லை ஆல்ரெடி வந்திருக்கீங்களா?
First time. Super, thank you sir. Food நல்லா இருக்குங்களா? ஃபுட்டு எப்படி இருக்குது? நல்லா இருக்கு. Thank you sir. Ma'am எப்படி மேம் இருக்குது ஃபுட்டு? சார் எப்படி சார் இருக்குது ஃபுட்டு? சார் எப்படி சார் இருக்குது ஃபுட்டு? ஃபஸ்ட் டைம் வரீங்களா இல்லை ஆல்ரெடி வந்து? First time. Ma'am மோர்க்கறி சாப்பிட்டீங்களா? சூப்பர். டேஸ்ட்டாக இருந்துச்சா? எம்மியாக இருந்துச்சா?
எம்மியாக இருந்துச்சு சொல்லு.
எம்மியாக இருந்துச்சு. நல்லா சாப்பிட்டீங்களா?
யா, ஃபுல்லாக சாப்பிட்டா சொல்லு.
ஃபுல்லாக சாப்பிட்டீங்க, ஃபுல்லாகிடுச்சு. சூப்பர். உங்கள் பேர் என்னன்னு சொல்லலையே.
பேர் சொல்லு சாமி.
ஆ, யஷ்வந்த்.
யஷ்வந்த்.
Wow, nice name. என்ன படிக்கிறீங்க?
என்ன படிக்கிறீங்க? Pre-KG R section.
Wow. Evening டிஃபனுக்கு என்னென்ன ஐட்டங்கிறத பார்க்கலாம். வேர்க்கடலை சட்னி, தேங்காய் சட்னி, இது கூட ஆப்பம் பால், இந்த பாலும் பேக் பண்ணிட்டுருக்குறாங்க. கருவேப்பிலை பொடி சேவை, எள்ளு பொடி சேவை, அரிசி உப்புமா, வெஜிடபிள் குருமா, பூரி மசால், அதாவது உருளைக்கிழங்கு மசால், கூடவே வந்து என்னென்னா பட்டாணி போட்டிருக்காங்க. அடை அவியல், மோர்களி, இதுதாங்க ஸ்பெஷல். கொழுக்கட்டை. இது என்னங்கக்கா அது?
கொழுக்கட்டை, பிடி கொழுக்கட்டை.
பிடி கொழுக்கட்டை. Wow, super.
பணியாரம்.
கார பணியாரம்.
கார பணியாரம்.
வாவ், சூப்பர். இது மினி இட்லி.
இது பூஸ்ட்டு.
என்ன போலி?
பூஸ்ட்.
பூஸ்ட் போலியா? அது என்ன டிஃப்ரென்ஸு?
பூஸ்ட் போட்டு சாப்பிட்றோம்ல, அந்த கூழ் இது.
ஆமாம். ஓ அப்படியா? பூஸ்ட் மிக்ஸ் பண்ணியிருக்கா?
அதிகமாக மிக்ஸ் பண்ணுவோம்.
ஓ, இது கூட மாவு கூட.
ஆமாம். ஆஹா, மசாலா கூட.
ஆ, ஓ மசாலா கூட, உள் மாவில்.
ஆமாம்
ஓகே, பூஸ்ட் மிக்ஸ் பண்ணிவிட்டு அது மேல் மாவு வந்து மைதா மாவு தான், கோதுமை மாவு.
ஆமாம். பூஸ்ட்டு போட்டு கோதுமை மாவு கலக்குறோம். மைதா மாவு கொஞ்சம் தான் கலக்குறோம், கோதுமை மாவு எக்ஸ்ட்ரா கலக்குறோம்.
ஆ, கோதுமை மாவில் தான் அதிகமாக போடுறீங்க. ஓகே.
கோதுமை ஏன்னா இப்போதைக்கு உடம்புக்கெல்லாம் மைதா மாவு இது பண்ணக்கூடாதுன்னு கோதுமை மாவு தான்.
ம், ஓகே, சூப்பர்.
இது பூஸ்ட்டு.
இது பூஸ்ட் மாவு.
ஆ,
சூப்பர். இது தேங்காய்.
இது தேங்காய்,
சூப்பர். உள் மாவு. இது வந்து பருப்பு, பைத்தம்பருப்பு.
பைத்தம்பருப்பு,
ஆ,
கடலப்பருப்பு கொஞ்சம் தான் போடுவோம்.
கடலைப்பருப்பு கொஞ்சமாக இருக்கும், பைத்தம்பருப்பு வந்து ஜாஸ்தி இருக்கும். அதை வந்து நல்லா வேக வச்சுட்டு வெல்லம் மிக்ஸ் பண்ணிடுவீங்க. ஆனால் இது என்ன பொடி தோசையா? என்ன தோசை?
நெல்லூர் காரம்.
நெல்லூர் காரமா? கார தோசையா? இது வந்து மிளகாத்தூளுங்களா?
காஞ்ச மிளகா
காஞ்ச மிளகாயை அரைச்சிருக்கோம்.
ஊற வச்சு அரைச்சி.
ஓகே. அது கூட உப்பு, புளி,
உப்பு பெருங்காயத்தூள்.
உப்பு பெருங்காயத்தூள், அவ்வளோதானவா? இங்கே என்ன ஸ்பெஷல்னா மிளகா பஜ்ஜி இருக்குது, வாழைக்காய் பஜ்ஜி இருக்குது, போண்டா இருக்குது, உருளைக்கிழங்கு வாழைப்பூ போண்டாவா, வடை, வாழைப்பூ வடை இருக்குது.
வாழைப்பூ வடை.
நம்ம வந்து என்னென்னா வாழைப்பூ வடை, வாழைக்காய் பஜ்ஜி, மிளகாய் பஜ்ஜி, போண்டா. இதுக்கு சட்னி ஊற்றிட்டு நம்ம ட்ரை பண்ணுவோம்.
டப்பாலையா?
இது வேர்க்கடலை சட்னியா?
நம்ம வாழைக்காய் பஜ்ஜி ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுவோம். இது கூட வேர்க்கடலை சட்னி. வேர்க்கடலை சட்னி சூப்பராக இருக்குது. தேங்காய் சட்னி வந்து நம்ம நார்மலாக சாப்பிடுவோம். பட் வேர்க்கடலை சட்னி வந்து டோட்டலி டிஃப்ரெண்ட். அடுத்து வாழைப்பூ வடை.
மேடம் அப்பப்போ கேமராவே பாருங்க மேடம்.
சோறு தானே முக்கியம்.
நிச்சயமாக.
சூப்பர். நம்ம இப்போ ஃபஸ்ட்டு சாப்பிட போகிறது என்னென்னா மோர்களி. இதுதான் மோர்களி. பார்த்திங்கன்னா வந்து ஹல்வா மாதிரி இருக்குது. நம்ம டேஸ்ட் பண்ணுவோம். வித்தியாசமான டேஸ்ட்டு. இதுக்கு வந்து என்னென்னா காம்பினேஷன் புளி கோஸ். லாஸ்ட்டில் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கிறதுனால அந்த ஃப்ளேவர் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நான் இன்றைக்கி சூப்பரான டிஃபன் என்ஜாய் பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸும் நல்லா என்ஜாய் பண்ணியிருக்கிறோம். கட்டாயம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும். லைக் பண்ணுங்கள், Share பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள்.